ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இத்தனை நாளாக தப்பிச்சுக்கிட்டு இருந்த ரோகிணி இப்போ விஜயா கிட்ட நல்லா சிக்க போகிறாங்கன்னே சொல்லலாம். நம்ம கிறிஷுக்காக நம்ம ரோகிணி வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. கிறிஷோட பிறந்த நாள் அப்படின்றதுக்காக ட்ரெஸ் எல்லாம் எடுத்து செலக்ட் பண்ணி பேக்கிங் வரையும் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ரோகிணியோட மாமியார், அதாவது நம்ம விஜயாவும் பார்வதியும் பரதநாட்டியம் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக அதே கடைக்கு வந்திருக்காங்க. இப்போ நம்ம ரோகிணியை விஜயா பார்த்துட்டு, என்ன ரோகிணி எதுக்காக துணி கடைக்கு வந்திருக்க, யாருக்கு ட்ரெஸ் எடுக்க வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ரோகிணி திருட்டு முழி முழிக்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு எது சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பேக் பண்ண பாய் ஒருத்தர் வந்து, மேடம் இந்த ட்ரெஸ் உங்கள் பையனுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட விஜயா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க, வாயை பொளந்துக்கிறாங்க. என்ன ரோகிணி உன் பையனுக்கு ட்ரெஸ்ஸுன்னு சொல்கிறாங்க, யார் யாருக்காக நீ ட்ரெஸ் எடுக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ரோகிணி என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் ரொம்பவே பதட்டமாக பயத்தோடு பார்க்குறாங்க. ரோகிணி யாருக்குன்னு சொல்லு ரோகிணி, இவ்வளோ நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா வந்து அதட்டுறாங்க. உடனே ரோகிணி இருந்துட்டு அது வந்து அத்தை அது வந்து அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மழுப்புறாங்க. நீ மழுப்புறதை பார்த்தா ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒழுங்காக சொல்லு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம ரோகிணியோட ஃப்ரெண்டும் கூட தான் வந்திருக்காங்க. அவங்க வாய் தவறி உளறிடுறாங்க. அது வந்து இவளுக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் நடந்துருச்சு, கிறிஷு தான் அவங்களோட குழந்த அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. ரோகிணி அடிப்பாவி மாட்டி விட்டுட்டேடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணியோட ஃப்ரெண்டை பார்த்து முறைக்கிறாங்க. விஜயா இருந்துட்டு, அப்போ ஏமாற்றி என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டியா நீ, உனக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் நடந்துருச்சா, உனக்கு ஒரு குழந்தையும் இருக்கா, அது கிறிஷு தானா, அப்படின்னா நீ பணக்கார வீட்டு பொண்ணு கிடையாதா, அப்போ நீ சொன்னது எல்லாமே பொய் தானே, இதுக்கப்புறம் தான் இந்த விஜயாவோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க போற, உன்னை உண்டுலன்னு பண்ண போறேன்டி, எங்களை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டுல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரமோ முடியுது. இதுக்கப்புறம் நம்ம விஜயா ரோகிணி என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.